எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோயில் காசை எடுத்துக்கிட்டு எதுக்காக கல்லூரி கட்டுறீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து வச்சிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க? ஏன் வந்துட்டு எடப்பாடி, அதாவது பாஜக RSS காரர்கள் கூட பேச தயங்குகின்ற விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி துணிந்து பேசுவதற்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
அவர் வந்துட்டு அமித்ஷாவையும் மோடியும் வந்துட்டு குளிர்விக்கிறதுக்காக அவங்க அந்த RSS தலைவர்களை மகிழ்விப்பதற்கான ஒரு பேச்சாக தான் நம்ம பார்க்கிறோம். நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு வந்து கோயில்ல போயிட்டு நீ வந்துட்டு காசை வந்து உண்டியில போடாத, தட்டுல போடுன்னாங்க பாருங்க. அந்த மாதிரிதான் இருக்கு இவர் சொல்றது. அவங்களுக்கும் இவங்களுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் கிடையாது. நீங்க வந்து கோவில் காசை வந்துட்டு வேற, இப்ப நம்ம பெரியவங்க எல்லாம் அன்னைக்கு வந்துட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த அந்த கோயிலெல்லாம் படிப்பு ஒண்ணுதாங்க நம்மளை வந்துட்டு மேம்படுத்தும். அப்பேற்பட்ட கல்விக்கு அவர் வந்துட்டு கொடுக்க வேண்டாம்னு பாக்குறாருன்னா RSS உடைய ஒன் ஆஃப் the அஜெண்டாவை அவர் வந்துட்டு நிறைவேற்ற பாக்குறாரு, அவங்களுடைய கைக்கூலியா இருந்துட்டு.
இல்ல, பொதுவா வந்து பக்தர்கள் வந்து கோயிலுக்கு காசு போடுறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, தங்களுக்கு வசதிகள் இருக்கணும், பாதுகாப்பு இருக்கணும்.
நிச்சயம்.
இதுக்காக தான் கோயில் வந்து உண்டியல்ல காசு போடுறாங்க, கோயிலுக்கு நிதியும் கொடுக்குறாங்க. அந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு நீங்க ஏன் கல்லூரி கட்டணும்? ஏன்னா வந்துட்டு எடப்பாடி வைத்த முக்கியமான ஒரு விவசாயம் என்னன்னாக்கா, அரசு கல்லூரியை கட்டினாக்கா அந்த கல்லூரிக்கு எவ்வளவு நிதி வேணாலும் கொடுக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலங்களில் பல சர்க்கரை ஆலைகள், பாலிடெக்னிக் காலேஜை தொடங்குனாங்க. அந்த காலேஜஸ் எல்லாமே இழுத்து மூட பணம் எல்லாம் இழுத்து மூடிட்டாங்க கொஞ்ச நாள்ல. திரும்ப அரசே அதுல சில கல்லூரிகளை எடுத்து நடத்த வேண்டிய சூழல் வந்தது. அந்த மாதிரி சூழல் வரக்கூடாதுன்றதுக்காக தான் அரசாங்க பணத்தை வந்து கல்லூரியை கட்டுங்க, எதுக்காக கோயில் பணத்தை தான் எடுக்கிறீங்கன்னு எடப்பாடி கேட்கிறதா சொல்றாரு.
அவர் வந்து எப்படி வந்துட்டு மதத்தை வச்சு அரசியல் பண்ணணும் ஒண்ணு, ஓகேங்களா. நம்மளுடைய கோவில்கள், இதே கோவில்ல வந்து பழனி கோயில்ல பாத்தீங்கன்னா நம்ம அது பழனி ஆண்டவர் கல்லூரியை நிறுவனம் யாரு? யார் நிறுவனம்?
எம்ஜிஆர்.
அதிமுக தான். அப்பவே அவர் அந்த அந்த கேள்வியை கேட்டிருந்தாருன்னா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இருந்திருப்பாருங்களா? இன்னைக்கு இருக்க மாட்டாரு. ரெண்டாவது, கோவில்ல பக்தர்களுடைய நேர்த்திக்கண்ணா வந்து இது மட்டும் 2000 கோயிலுகளுக்கு மேல வந்துட்டு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கிறது திராவிட மாடல் அரசு. அந்த அரசு வந்துட்டு கோவில்களுக்கு அவங்களும் நிதியை ஒதுக்கி தான் இருக்காங்க. இதே எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு வந்துட்டு நம்ம ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரசாத் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நியாயமான கல்விக்கான ஒரு நிதியை வந்து கொடுக்கறதுக்கு கொடுக்க மாட்டேன், நீங்க வந்துட்டு தேசிய கல்விக் கொள்கையை நீங்க வந்து அமல்படுத்தினாதான் நான் கொடுப்பேன்னு சொல்லும் போது கேள்வி கேட்காத எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வந்துட்டு கோவில் பணத்தை எடுத்துட்டா மட்டும் அவருக்கு வந்துட்டு கோபம் வருதுங்களா? அதுவும் அது வந்துட்டு மக்களுக்காக தானே பண்றாங்க. அதே மக்கள், அதே இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவங்க பக்தர்களுடைய பணம் வந்து அவங்க கொடுக்கறது பை இன்டைரக்டா வந்துட்டு அவங்கள வந்துட்டு எம்பவர்மெண்ட் பண்றதா அது வந்து யூஸ் ஆகும். ஒரு தலைமுறை படிச்சதுன்னா அந்த குடும்பத்துல ஒருத்த படிச்சானா அந்த அந்த தலைமுறையே வாழணுன்றது நம்ம எல்லாருமே தெரியும். நம்ம தமிழ்நாட்டை பார்த்து இன்னைக்கு வந்துட்டு அகில இந்திய அளவுல எல்லாருமே பேசுறது தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க கல்வியாளர்கள் எல்லாமே படிச்சவங்க. இந்தியாவில மட்டும் கிடையாது. இன்னைக்கு நீங்க எந்த ஒரு வெளிநாட்டுக்கு போனீங்கன்னா கூட, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்துட்டு அமெரிக்காவுக்கோ இல்லைன்னா கனடாவுக்கோ நீங்க ஒரு விசா அப்ளிகேஷன் போட்டு பாருங்க, தமிழ்நாட்டுல இருக்கிற மாணவர்களை பத்தி அவங்களுக்கு எந்த விதமான அச்சமும் எல்லாமே வந்துட்டு படிச்சுட்டு போறவங்களா தான் இருப்பாங்க மேக்சிமம்.
ஏன்னா நம்மளுடைய கல்வியுடைய தரம் அப்படி, நம்மளுடைய ஸ்ட்ரக்சர் அப்படி.
தரம் அப்படி
நீங்க இதே வடநாட்டுல போனீங்கன்னா, இது வந்து நான் வந்துட்டு தவறுதலாக நீங்க புரிஞ்சிக்க வேணாம், நான் வந்து நிதர்சனத்தை நான் சொல்றேன். நான் நம்ம ஊர்ல போறவங்க எல்லாமே பிஹெச்டிஸ் அந்த டாக்டர்ஸ் தான் போறாங்க. பட் வேற அங்கிருந்து போறவங்க நீங்க என்னவா போயிட்டு இருக்காங்க?
லேபர்.
மைக்ரன்ஸா தான், இமிகிரேஷன் ஒர்க்கர்ஸா தான் அவங்க போறாங்க. ஸோ அந்த ஒரு நிலையை வந்துட்டு அவர் வந்துட்டு திருப்பி தமிழ்நாட்டுல வந்து அவர் RSS மூலியமா அவர் வந்து கொண்டு வரணுன்றதான் இந்த நிலைக்கு அவர் வந்து இன்டைரக்டா அவருடைய விருப்பத்தை அவர் அந்த இதுல அவர் சொல்லியிருக்காரு.
இன்னொரு விஷயம் வந்துட்டு நான் வந்துட்டு பாஜக திமுக கூட்டணியில மிகப்பெரிய வெடிப்பு வந்துட்டு உருவாகும். திமுக கூட்டணியில இருந்து பல கட்சிகள் சிதறி ஓட போகுது, திமுக கூட்டணி சின்ன பின்னமாகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்முருகன் பேசியிருக்கிறாரு.
அவர் கனவு காணிட்டே இருக்க வேண்டியதுதான். கனவு காணுங்கன்னு சொன்னதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு எல்முருகன் அவர் வந்துட்டு கனவு காண்றாரு. முதல்ல வந்து இவங்களுடைய கூட்டணியில ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு பக்கம் வந்துட்டு பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஓ பன்னீர்செல்வம் பாத்தீங்கன்னா அவர் ஒரு பக்கம், நான் ஒரு மாநாடு போறேன்னு அவர் ஒரு பக்கம் போட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி நான் வந்துட்டு இதுக்கு போறேன், ரோட் ஷோ நடத்துறேன்னு அவர் ஒரு பக்கம் ஒரு காமெடி பண்ணிட்டு இருக்காரு. அமித்ஷா அங்க உட்கார்ந்துட்டு கூட்டணி ஆட்சி தான் அமையும்ட்டு அவர் ஒரு பக்கம் சொல்றாரு. இவர் ஒரு பக்கம் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல அதிமுக ஆட்சி தான் உறுதியா அமையும்னு இவர் சொல்லிட்டு இருக்காரு. இந்த கூட்டணி தாங்க எல்லா விதமான விரிசலுக்கு. இந்த கூட்டணி நீங்க பாத்தீங்கன்னா அடுத்த ஆண்டு வரத்துக்குள்ள இன்னும் எத்தனை பேர் அவங்க அவங்க கூட இருப்பாங்கன்னு தெரியாது. போகும்போது கடைசியா அந்த பஸ் ஒரே ஒரு பஸ் தான் போகும் போல இருக்குது, அதுல ஒரு கோடி தான் இருக்கும் போல இருக்கு. இதுதான் வந்துட்டு பொருந்தாத கூட்டணி. அது வந்து கொள்கை ரீதியான கூட்டணி. நிச்சயமாக திமுக கூட்டணி உடையறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
தமிழ்நாடு முழுக்க திமுக நடத்திட்டு இருக்க இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்றதுக்கு எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கு நீங்க பாக்குறீங்க? உங்களுடைய பகுதியில எந்த அளவுக்கு இருக்கு?
எங்க பகுதியில நாங்க போற இடத்துல எல்லாமே வந்துட்டு நாங்க எதிர்பார்த்த அளவுல மக்களுடைய எழுச்சி இருக்கு. நம்ம இது வந்து ஒரு ஃபீட்பேக் மாதிரி இருக்குங்க. எங்களுக்கு ஒரு வந்து ஒரு இடத்துல ஒரு மகிழ்ச்சியாவும் இருக்குது. மக்களுடைய குறை நிறைகளை நாங்க வந்து வந்து கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பா எங்களுக்கு இருக்கு. நிறைய இடத்துல நிறைதான் அதிகமா இருக்கு, குறைகளும் கண்டிப்பா குறை இல்லாத இடமே இருக்காது. அப்படி இருக்கும்போது குறைகளும் மக்கள் சொன்னாங்க எங்கள்கிட்ட, நிறைகளை நிறையவே நல்லா சொன்னாங்க. எங்களுக்கு என்ன சந்தோஷம்னா நாங்க பண்ணதை வந்து அவங்க வாயிலிருந்து கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. விடியல் பயணமாக இருக்கட்டும், அதே மாதிரி 1000 ரூபாய் இல்லத்தரசிகளுக்கு தர விஷயமா இருக்கட்டும், நம்மை காக்கும் 48 அந்த மருத்துவ உதவி சிகிச்சையா இருக்கட்டும், ஸ்பெஷலி நம்ம பகுதிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கிண்டி பல்நோக்கு மருத்துவமனை ஒரே வருஷத்துல நம்ம கட்டணும். அதெல்லாம் வந்து பப்ளிக் எங்க நாங்க அங்கதாங்க போய் எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தோங்க. வெளியே போயிருந்தா எங்களால நல்லா சமாளிச்சிருக்குமா முடியலங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்துட்டு எங்களுக்கு ஒரு பாசிட்டிவா தராங்க. எல்லாருமே வந்துட்டு வாலண்டியரா எடுத்துக்கிறாங்க. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இல்லைங்க நான் இருக்கேங்க, எங்க குடும்பத்துல வேண்டாங்க, நான் மட்டும் திமுக. ஆனா நீங்க வந்து எங்க குடும்பத்துல எல்லாருமே நீங்க போடுங்க, மக்களா வந்து வாலண்டியரா அவங்க ரெடியா இருக்காங்க திமுக இணைச்சுக்கிறதுக்கு. அது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
இன்னொரு விஷயம், இது கடைசி கேள்வினா, எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு என்ன சொல்றாருனாக்கா, ஓரணி தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு உங்க வீட்டுக்கு வந்து போன் நம்பர் வாங்குவாங்க. அப்படி வாங்கிட்டு அவங்க போனதுக்கு அப்புறமேட்டு திரும்பவும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்பா, நீங்க வீட்டுல இல்லைன்னு சொன்னாங்க உங்க வீட்டுல வந்து திருடிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தை திமுகவின் மீது வைக்கிறார். கிட்டத்தட்ட திமுகவின திருடர்கள் அப்படின்ற ஒரு ப்ரொபகண்டா அவர் வைக்கிறார். இது எப்படி எடுத்துக்கிறீங்க?
தரம் தாழ்ந்து, அதாவது திருடனுக்கு தான் தேள் கொட்டணுவாங்க இல்லைங்களா? அவர் அப்படிதான் பண்ணியிருப்பாரு. அப்படிதான் பண்ணி அவர் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருப்பார் போல இருக்குது. எப்படி வந்துட்டு டேபிள் கூட போல டேபிள் கீழே போயிட்டு ஆட்சியை பிடிச்சாரோ அந்த மாதிரி அவர் வந்துட்டு பாக்குறவனுக்கு அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேயின மாதிரி அவருடைய பார்வையில அப்படி இருக்கு. ஏன்னா அவர் அந்த மாதிரி ஆளா இருக்கும் அவருக்கு அந்த மாதிரி ஒரு பார்வையா இருக்குது. அதே மாதிரி அந்த ஓடிபி அவர் சொன்னது எல்லாமே இதுக்கு முன்னாடி அவங்களுடைய டெல்லி முதலாளிகள் செஞ்ச வேலையை அவர் வந்துட்டு திமுக மேல போட்டு அவரு பழித்திக்க இது பண்றாரு.
விஜய் அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு லாக்அப் டெத்துக்கு எதிராக போராட்டம் வந்து நடத்தி இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 23 நிமிடங்களுக்குள்ள நடந்து முடிந்த மிக குறுகிய போராட்டம்னாக்கா அதை தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட அந்த போராட்டத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல்வர் ஸ்டாலின் குறித்து காட்டமாக விமர்சனத்தை வைத்திருக்கிறார். அதை விட முக்கியம் என்னன்னாக்கா இது வந்துட்டு சாரி மாடல் அரசு அப்படின்னு ஒரு விமர்சனத்தையும் வைக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
தமிழக முதலமைச்சர் ஐயா எங்க தலைவர் ஸ்டாலின் அவர்களை வந்துட்டு விமர்சிக்கிறதுக்கு விஜய் அவர்களுக்கு முதல்ல எந்த விதமான ஒரு தகுதி இல்லை. ஓகேங்களா? நீங்க வந்துட்டு விஜய் சார், நான் உங்களுக்கு நான் திருப்பியும் திருப்பியும் நான் சொல்லிக்கிறேன். நான் உங்களுக்கு நீங்க வந்துட்டு ஒரு எம்எல்ஏவாவோ இல்லைன்னா ஒரு வார்டுடைய கவுன்சிலராவோ நீங்க ஜெயிச்சுட்டு வந்து எங்க தலைவர் மேல நீங்க சொல்லுங்க. ஜனநாயக நாட்டுல எல்லாருக்குமே சொல்றதுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க மக்களுக்கு? நீங்க ஒரு எலைட் பொலிட்டீஷியனா தானே இருக்கீங்க நீங்க.
விஜய் அவர்கள் கேட்பதிலும் ஒரு வித நியாயம் இருக்குது. தமிழ்நாடு அரசு இது வரைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா எஸ்ஐடியை வைத்து தான் பல வழக்குகளை வந்து விசாரணை செய்து முடிவுக்கு கொண்டு வந்தால், குறிப்பா வேங்கவையில இருந்து எல்லாமே. அப்படி அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல கூட சிபிஐ விசாரணை வேணும்னு கூட்டணி கட்சிகளை வலியுறுத்திய போது கூட எஸ்ஐடியை வச்சுதான் விசாரணை முடித்து தீர்ப்பும் வாங்கி கொடுத்தது. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துல மட்டும் எதற்காக அவசர அவசரமா முன்னே சென்று சிபிஐ விசாரணைக்கு ஒத்துக்கணும்?
தமிழ்நாடு முதலமைச்சரை பொறுத்த முடியும்னா நீங்க சொன்ன அந்த அண்ணா யூனிவர்சிட்டி விஷயமா இருக்கட்டும், எந்த அளவுக்கு விரைவாக இவங்களால வந்துட்டு ஆக்ஷன் எடுத்துட்டு அந்த விக்டிம்ஸுக்கு என்ன அவங்களால சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை அந்த நீதியை வந்துட்டு வரலாற்றில் நீங்க பாத்தீங்கன்னா இவ்வளவு விரைவாக ஒரு கேஸை வந்து நடத்தி முடிச்சிருக்காங்க. காரணம் தமிழ்நாடு அரசு அதுக்கான முழு ஒத்துழைப்பை கொடுத்து கண்டிப்பா அந்த அந்த குற்றவாளி வந்து தப்பிக்க கூடாது, அந்த பெண்ணுக்கு அந்த அநீதிக்கு நிச்சயமாக இது கிடைக்கணும்ன்ற ஒரு பட்சத்துல அவரு வந்து உடனடியாக அதுக்கான இதை பண்ணி சட்ட போராட்டத்துல வெற்றியும் கண்டு அவனுக்கு இதுவும் பனிஷ்மெண்ட்டை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனா நீங்க இந்த இதை நம்ம லாக்அப் டெத்தை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா அவர் வந்து உடனடியா அந்த குடும்பத்தை வந்துட்டு நம்ம முதல்வர் அவர்கள் தொடர்பு கொண்டு பேசி அந்த குடும்பத்துக்கு நான் இருக்கேன்ற ஆறுதலையும் அவர் வந்துட்டு தெரிவிச்சுட்டு, ரெண்டாவது இந்த அவங்களுடைய அடுத்த இதுக்கான ஆக்ஷன் வந்து அவங்களுடைய ஹைரார்கி பார்த்தீங்கன்னா அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்க முடியும், இதுல மேக்சிமம் என்ன பண்ண முடியும், ஒரு ஸ்டேட் கவர்மெண்டால என்ன பண்ண முடியும்ன்றது அடுத்த ஒரு ஆக்ஷன் தான் பார்த்தீங்கன்னா அந்த சிபிஐ விசாரணைன்றது. அதுதான் மேக்சிமம். ஏன்னா நீங்க வந்துட்டு நாளைக்கு என்ன சொல்லுவீங்க?
இல்ல, அதுதான் சிபிஐ விட விசாரணை மூலியமா ஒன்றிய அரசுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிறீங்களான்ற கேள்வி தானே விஜய் அவர்கள் வைக்கிறாங்க.
சிபிஐ இப்ப அதே விஜய் வந்துட்டு நாளைக்கு வந்து என்ன சொல்லுவாருன்னா நம்ம கிட்ட இதை வந்துட்டு ஏன் நீங்க சிபிஐக்கு இன்னும் மாத்தல, எங்களுக்கு வந்துட்டு உங்க ஸ்டேட் கவர்மெண்ட் மேல நம்பிக்கை இல்லை அப்படின்னு தான் அவர் வந்துட்டு சொல்லுவாரு தவிர, இல்ல நீங்க வந்து இதை வந்துட்டு நீங்களே விசாரிங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்லவும் மாட்டார் ஒரு காலம். அவரை பொறுத்த மட்டும் they need to do some politics. அதுக்கான ஒரு விஷயமா இந்த விஷயத்தை எடுத்துட்டு அவர் பண்ணிட்டு இருக்காரு. நிச்சயமா அந்தந்த குடும்பத்துக்கு ஏற்பட்ட இழப்புக்கு நம்மளால வந்துட்டு ஈடுகட்டவே முடியாது. பட் அதில் என்ன நம்மளால இப்ப அடுத்து என்ன பண்ண முடியுன்றதுதான் நம்ம தலைவர் அவர்கள் பண்ணியிருக்காரு. அந்த அந்த குடும்பத்துக்கா இருக்கட்டும், நீதி அந்த லாக்அப் டெத்தால எந்தெந்த குடும்பம்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ அவங்களுக்கான நீதியை வந்து வந்து பெற்றுத்தரத்துக்கு எந்த விதமான விதத்திலையும் வந்துட்டு தமிழ்நாடு அரசு வந்துட்டு அதுக்கு துணை போனது கிடையாது.
திமுக ஆட்சிக்கு வந்தப்போ முதல் லாக்அப் டெத் அநேகமா பார்க் ஸ்டேஷன்ல தான் நடந்ததுன்னு நினைக்கிறேன். அப்பயே வந்துட்டு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய இரும்பு கரம் வைத்துக் கொண்டு இந்த பிரச்சனையை வந்து தலையிட்டு இருந்து காவலர்களை எச்சரிப்பது, அது மூலியமாக காவல்துறை எச்சரிப்பது, அது மூலியமாக காவலர்கள் கடுமையான நடவடிக்கை, இது மாதிரி விஷயங்கள் செய்திருந்தாக்கா இன்னைக்கு 24 லாக்அப் டெத் வரைக்கும் போயிருக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி எழும்பது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய சில மூத்த பத்திரிகையாளர்களும் இந்த கருத்தை வந்து சொல்றாங்க. இந்த விஷயத்துல காவல்துறைய தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்க காவல்துறை முதல்வர் அவர்கள் சரியாக வந்துட்டு கையாளத்துக்கு முடியல, அவருக்கு வந்து தப்பான அறிக்கையை கொடுத்து காவல்துறை தப்பித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது காவல்துறையை சரியா கவனிக்க கண்காணிக்க தவறிட்டார் முதல்வர்.
விஜய் வந்துட்டு இவ்வளவு நாள் வந்து கோமால இருந்து இன்னைக்குதான் அவர் வந்து எழுந்து வந்திருக்காருன்னு நினைக்கிறேன் நாங்க. ஜெயராஜ் அண்ட் பினிக்ஸ் உலகமே வந்து அந்த அப்பேற்பட்ட ஒரு வந்துட்டு கொடுமையை நடந்தது கிடையாது. ஸோ ஆட்சி இன்னைக்கு வந்துட்டு முதல்வருடைய ஆட்சி வந்திருக்கு, ஓகேங்களா. முதல்வர் நான் நம்ம ஸ்டாலின் அவர் வந்துட்டு முன்னாடியே அவர் வந்துட்டு அந்த இடத்துலதான் நடந்து போயிடுச்சு. அதுக்கு உடனடியாக என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்காரு. அந்த 5 காவல்துறை அதிகாரிகளும் உடனடியா வந்துட்டு கைது செய்திருக்காங்க. இதே நீதி வந்துட்டு உங்களுக்கு
இல்ல, அது ஃபர்ஸ்ட் வழக்குல செய்திருந்தாக்க இவ்வளவு பிரச்சனை வந்து 24 டெத்து நடந்திருக்காருன்னு எல்லாம் சொல்றாங்க.
இல்ல, முதல் வழக்குலயே நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய இதுக்கு கன்சர்னுக்கு வந்த அடுத்த நொடியை வந்து அவருடைய வரமுறைக்குட்பட்ட எல்லா விதமான நடவடிக்கையும் எடுத்து இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அந்த காவல்துறை அதிகாரிகள் நிச்சயமாக அவங்க வந்து காப்பாற்ற முயற்சியில நம்ம அதிமுக ஆட்சி நடந்த போல அவர்கள் வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு வேலையை எந்த ஒரு காலத்திலையும் ஸ்டாலினுடைய தலைமையிலான நம்ம திராவிட மாடல் அரசு செஞ்சதே கிடையாது. அவங்களுக்கான நீதி நிச்சயமாக கிடைக்கும்.